மனம் தெளிவு பெற பகவத்கீதை பொன்மொழிகள். எல்லோரும் பயணிக்கிறார்கள் என்று நீயும் பின்தொடராதே. உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடு. மலையைப் பார்த்து மலைத்து விடாதே. மலைமீது ஏறினால் அதுவும் உன் காலடியில். நீ விழும்போது உனக்கு முதலில் உதவி செய்பவன் ஏற்கனவே விழுந்ததால் ஏற்பட்ட வலியினை உணர்ந்தவனாய் இருப்பான். நினைவுகள் எப்போதும் வித்தியாசமானவை. சில நேரங்களில் அழுத நாட்களை நினைத்து சிரிக்க வைக்கும். சிரித்த நாட்களை நினைத்து அழ வைக்கும். அனைத்து வேதங்களையும் கற்றவர்களை விட அனைவரிடமும் பேதம் பார்க்காமல் பழகுபவர்களே ஆகச்சிறந்தவர்களாக ஆகின்றார்கள். எந்த வடிவம் கொடுத்தாலும் ஏற்றுக் கொள்ளும் நீர். நீரைப்போல் எந்த சூழ்நிலையிலும் வாழ பழகிக் கொண்டால் வாழ்க்கை சிறக்கும். நம்முடைய எண்ணமும் சிந்தனையும் செயலும் தெளிவாக இருந்தால் யாராலும் நம்மை மாற்றிட முடியாது. உன்னை எதிர்க்க எவரும் இல்லையெனில் உன் பலம் என்னவென்று உனக்கே தெரியாது. எதிரியை எதிரே வை, துரோகியை தூர வை. தோல்வியின் அடையாளம் தயக்கம். வெற்றியின் அடையாளம் துணிச்சல். துணிந்தவர் தோற்றதில்லை, தயங்கியவர் வென்றதில்லை. பிறரை குறை கூறும் அளவிற்கு இவ்வுலகில் உத்தமவான் என எவரும் இல்லை. ஆகையால் அடுத்தவர் பற்றி பேசும் முன்பு தன் நிலை பற்றி சற்றே சிந்தியுங்கள்.